என்னோடு தான் ஆடி பாடிக்கொண்டிருக்கின்றார்.
ஆமா, அங்க உங்களை தவிர என்னை தவிர வேற யார் இருக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம்.
இதில் மாற்றம் ஏதும் கிடையாது.
சும்மா
இப்பதான் எனக்கு நிம்மதியாச்சு.
ஏன் அப்படிலாம் நீங்க பேசுறீங்க?
யா, சற்று நேரத்திற்கு முன்பு நான் பேயோடு ஆடி பாடிக்கொண்டிருந்தேன்.
ஏயா, என்ன காலம் இது?
கம்ப்யூட்டர் காலம்.
இந்த கம்ப்யூட்டர் காலத்துல பேயாவது பிசாசாவது. நீ பேய பார்த்து பயப்படுறேன்னு சொல்ற, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
இல்லை செல்லம், நான் ஏதோ மதிமழங்கி விட்டேன், வேறொன்றும் இல்லை.
மதி மழுங்கி
என்னருகே நீ இருந்தால் எனக்கு எந்த கவலையுமே வராது. நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு
செஞ்சு என்ன பண்ணுப்பா?
நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு ஒரு 16 பசங்களை பெற்றுக்கணும்.
எவ்வளோ நாளைக்கியா
10 பொண்ணு 6 புள்ள, ஒரு தெருவே நம்ம தான் இருக்கணும்.
போதுமா?
போதுமாடா டேய்,
கொத்தி சேர்த்து புண்டாது. நான் தெரியாம தான் கேக்குறேன்,
இதுதான் ஏதோ ஆஃபர் நேரம் அவனுக்கு.
நான் தெரியாம தான் கேக்குறேன்.
இல்ல தெரிஞ்சே கேள் சந்தியா,
என்னை திருமணம் செய்து கொண்டு 16 பிள்ளைங்களை பெத்துக்கணும்னு சொல்றிய, நீ வேலை வெட்டிக்கெல்லாம் போக மாட்டியா?
என்ன தேவையோ அதெல்லாம் தயாராக இருக்கின்றது.
நீ குடுக்குற குத்துரு கடை, நான் பெக்கற பெத்துன்னு கிடக்குறேன்.
ஆசை யாரை விட்டது?
இங்க ஒண்ணு கூட முடியல இந்த காலத்துல. 16 பெத்துக்கு நம்ம அந்த ஒத்த நாடி வச்சுக்கணும் நானு. டேய் சீ எட்ட போ,
ஏன் வெறுப்பாவே பேச, விருப்பத்தோடு பேச மாட்டியா?
விருப்பத்தோட பேசுவாங்க உன்னாண்டே.
நல்லா தானே இருந்த.
16 பேத்துக்கு நம்ம புள்ள ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு நல்ல நீர் வாங்கி போறோம், ஒரு பிளாட் வாங்கி போறோம், ஒரு புது வீடு கட்டலாம், புது வீடு கட்டி குடும்பம் போகலாம், அக்கம் பக்கத்துல இருக்கிற நல்லபடியா பாத்துக்கலாம், பொண்டாட்டிக்கு நகை நட்டு செய்யலாம். அதெல்லாம் பண்ணாதே.
ஒரு சவரத்தோட வேலை என்ன தெரியுமா அன்னைக்கு?
பெத்துக்கிறான் 16.
ஒரு சவரத்தோட வேலை என்ன தெரியுமா அன்னைக்கு?
தாலி கட்டினா மட்டும் போதாது,
59,660 ரூபா.
இரு, தாலி கட்டிட்டா மட்டும் போதாது, கோடி ரூபாவா இருந்தாலும் பொண்டாட்டிக்கு செய்யணும்னு நினைச்சா செஞ்சுதான் ஆகணும்.
செல்லம், நீ பொன் குடண்டா, உனக்கு பொட்டு வச்சுதான் பார்க்கணும்.
எத்தனை நாளைக்கு தான் இதே கதை விட்டு கிடப்பீங்க?
டேய் வாடா டேய், சோத்து பண்ண வெத்தாயி போயிடுச்சு.
உன்னையே பார்த்து கொண்டாட எனக்கு பொழுது போவதும் தெரியாது, விடுவதும் தெரியாது.
டேய்!
சந்தியா,
என்ன
சந்தியா, என்னாச்சு உனக்கு?
என்ன ஒன்னா
அப்பா,
ஏறாங்கிற மாதிரி இருக்குது. ஏறுனா சார்
ஐயா,
ஏய், நான் யார் தெரியுமாடா? நான் யார் தெரியுமாடா? நான் யார் தெரியுமாடா? நான் யார் தெரியுமாடா?
என்னடி மரியாதை கிலோ கணக்கில் குறையுது?
உனக்கு என்னடா மரியாதை?
யார் நீ?
யார் நீயா? என்ன தெரியலையா? என்ன தெரியலையா? சாதாரண ஏழை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்த ரோஜா, அந்த ரோஜா நான் தாண்டா. நீயும் இந்நாட்டு மகாராணியை சதி திட்டம் தீட்டி என்னை கொலை செய்தீரே, அந்த ரோஜாடா ஆவியாக வந்திருக்கேன். உன்னை பழி வாங்க, உன்னை கொலை செய்ய.
ஆவியாக வந்திருக்கின்றாய், என்னை பழி வாங்க வேண்டும் என்று. ஏ ஒடுக்கி உம்மால முறக்காம் போடுற மாதிரி நொன்னுக்கிய துப்பி போடுவோம் நான் உன்னை.
உங்க அம்மால உன்னை தக்காளி நசுக்கிற மாதிரி நசுக்கி போட்டுடுவேன்டா.
என்னடி
என்னடா பையா?
என்ன வாடான்னு சொல்லு, போடான்னு சொல்லு, தொடப்பத்தாலாடி, செருப்பாலாடி, எதை ஒன்னா செய்ய நீ.
தேவடியா பையனு கூட கேளு.
ஆனா இல்லறம் என்று சொல்லக்கூடிய திருமணத்தை நாம் இருவரும் செய்து கொண்டு வாழ்க்கை நாம் சந்தோஷமா இருக்கலாம். நடந்ததை மறந்து விடுங்கள்.
ஏய், எப்ப நீ என் கண் பார்வையில படுறியோ அப்ப உன் உசுர் எடுக்கலாம் தான் வந்தேன். இது வரையில உன்னை விட்டு வச்சதே தவறு. உன் சாவு என் கையில தாண்டா.
சந்தியா வேணா சந்தியா,
நீ சாவு பாருடா. உன் மூக்கு நீட்டிக்கிறா, உன் கண்ணு ரெண்டு நீட்டிக்கிறா.
சொல்வது கேள் சந்தியா. ஐயோ சந்தியா வேணாம், சொல்லு சந்தியா, வேணாம்.
ஒரு வழியாக இந்நாட்டு மகாராணியின் கதையை முடித்தேன். அதன் பிறகு இந்நாட்டு தளபதியாரின் கதையை முடித்தேன். என் தாலிக்கு பங்கு வந்தா பத்தியா சுந்தரவன் ஆட்டி ஆளக்கூடிய சுகுணா, அவ எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அவளையும் கொன்று விட்டேன் என்றால் இந்த ஆவி உலகத்தில் ராஜாவை எண்ணிய பிரிக்க இனி ஒருவராலையும் முடியாது. வறண்டி சுகுணா.